Hello viewers, welcome to my channel Sky is the limit 7630 once again. இன்றைக்கி நான் உங்களுக்கு
சட்டுன்னு ஒரு நுறுக்ஸ் பண்ண சொல்லி கொடுக்குறேன். அதில் பஜ்ஜி போண்டாலாம் புடச்சி தூள் விழும் பாருங்கோ. அந்த தூள் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்க வேண்டாம். 2-3 நாள் கழித்து வாய் நம நமஞ்சா நம்ம அதை என்ன பண்ணலான்னு பாருங்கோ. டக்குன்னு அதை என்ன பண்ணணும், டப்பாலேருந்து எடுக்கணும். அதுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் இப்படி கொடுக்கலாம். என்ன பண்ணணும் தெரியுமா?
அதில் கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டோமா, ஒரு சிட்டிக்கு மிளகா பொடி போட்டோமா, ஒரு சிட்டிக்கு மஞ்சள் பொடி போட்டோமா, ஒரு சிட்டிக்கு பெருங்காய பொடி போட்டோமா, எல்லாத்தையும் போட்டு குளிக்கணுமா. இது ஆக்சுவலி நான் வந்து 2 நாள் முன்னால் ஏதோ ஒரு லார்ஜ் ஸ்கேல் பார்ட்டிக்கு போண்டா பண்ணேன். அதில் இருந்த பூந்தி அதில் கீழே விழுறது இல்லையா, தூள் தூளாக அதை வழித்து வச்சுருந்தேன், அதுதான் இது. ஆனால் நம்ம பூந்தி பண்ணிக்கலாம், ஓமப்பொடி பண்ணிக்கலாம், ஏதாவது ஒன்று கிரன்ச்சுக்கு. ஓகேவா? இதுதான்.
உங்களுக்கு இந்த வீடியோ கணக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கோ. புது வீடியோ போடச்ச உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சாப்பிட்லாமா? வாங்கோ.